இந்திய பாதுகாப்பு துறையில் சமீபத்திய புதுப்பிப்புகள் நமது பாதுகாப்பை வலுப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் நாட்டு தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் சுய நிறைவு நோக்கில் முக்கியமான முன்னேற்றமாகவும் உள்ளன. காதக் பாம்வர்சக் டிவிசி எழுபத்து மூவாயிரம் எஸ்ஐஜ் செவன் ஒன் சிக்ஸ் ஆர்டர்கள் மற்றும் பி செவன்டி சிக்ஸ் அடுத்த தலைமுறை வடிவமைப்பு போன்ற தலைப்புகள் தொடர்ந்து நடந்து வரும் வளர்ச்சியின் கதையை மட்டுமின்றி இந்தியா தனது பாதுகாப்பு அமைப்பை உலகளவில் போட்டியிடத் தகுதியானதாக்கிக் கொண்டு வருவது பற்றியும் விளக்குகின்றன. இந்த வலைப்பதிவில் இந்த புதுப்பிப்புகளின் பின்னணியை, அவற்றின் தொழில்நுட்ப அம்சங்களை மற்றும் அவற்றின் உத்தேசத்தை குறித்து விவாதிப்போம். நீங்கள் இதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த புதுப்பிப்புகள் வெறும் எண்கள் மற்றும் தொழில்நுட்ப தகவல்களோடு மட்டும் கிடையாது, இந்தியாவின் பாதுகாப்பு, சுய நிறைவு மற்றும் உலகளாவிய நிலையை எடுத்துக்காட்டுகின்றன. இந்தியா ஒரு வளரும் பெரும் சக்தியாக தனது அடையாளத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கையில் இந்த பாதுகாப்பு திட்டங்களின் முக்கியத்துவம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இது வெறும் தொழில்நுட்ப சாதனையா அல்லது இது நமது தேசிய பாதுகாப்புக்கான ஒரு புதிய மைல்கல்லா? இந்த கேள்வி நம்மை நாம் எந்த வழியில் செல்கிறோம் என்பதை யோசிக்கத் தூண்டும். நம்முடைய எதிரிகளுக்கு ஒரு படி முன்னே இருப்போம் என்பதை உறுதிப்படுத்துவது நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். காதக் பாம்வர்சக் முதல் பி செவன்டி சிக்ஸ் வடிவமைப்பு வரை இந்த அனைத்து புதுப்பிப்புகளும் இந்திய வானூர்தி மற்றும் கடற்படை சக்தியை வலுப்படுத்துகின்றன. நவீன பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களின் மேல் பேசும்போது இது வெறும் போட்டியல்ல, ஆனால் நம் இராணுவத்தை உலகளவில் மேன்மையானதாக நிலைநிறுத்தும் அவசியமான உத்தி என்பது தெளிவாகிறது. எனவே இந்த தகவல் நம் எதிர்காலத்தை மட்டுமல்ல, முழு தேசிய பாதுகாப்பை பாதிக்கும் முக்கிய அம்சமாகும். இந்த வலைப்பதிவில் ஆழமாக இறங்குவோம் மற்றும் இந்த புதுப்பிப்புகள் நமக்கெப்படி பாதுகாப்பு, சுயநிறைவு மற்றும் உலகளாவிய புகழ் ஆகியவற்றில் ஒரு முக்கிய முன்னேற்றமாக நிரூபிக்கின்றன என்பதை புரிந்து கொள்வோம். இந்த முக்கிய பயணத்தில் பயணிக்க நீங்கள் தயாரா? வாசித்துக் கொண்டே இருங்கள். இந்த புதுப்பிப்புகள் எவ்வாறு நமது மூலதன வியூகம் ஜியோபாலிட்டிக்ஸ் க்கு புதிய திசை கொடுக்கின்றன என்பதை அறிய நாம் முதலில் காதக் பாமர்சக் பற்றி பேசுவோம். காதக் பாமர்சக் என்பது இந்திய விமானப்படையின் தேவைகளை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு இந்திய சொந்த திட்டமாகும். இந்த பாமர்சக் நீண்ட தூரம் வரை பறக்கக்கூடியதோடு அதில் நவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும். இந்த திட்டத்தின் நோக்கம் இந்திய வான்படையை மேலும் பலத்தாக்கும். காதக் பாமர்சக் குறிப்பாக நவீன போருக்கான வடிவமைப்பாகும். அதன் சூப்பர்சோனிக் வேகம் மற்றும் தானியங்கி வழிநடத்தல் முறை அது போரின் போது ஒரு தனிப்பட்ட சக்தியாகத் திகழும். இதில் ஆரோடைனமிக்ஸ் ஏரோடைனாமிக்ஸ் க்கு சமீபத்திய முன்னேற்றங்கள் மற்றும் உயர்தரத்தில் பொருந்தக்கூடிய தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும். இந்த பாம்வர்சக் எதிரியின் திடீர் தாக்குதல்களிலிருந்து பாதுகாப்பு அளிக்கவும் திறன் கொண்டது. இப்போது சைஜி செவன் ஒன் சிக்ஸ் பக்கம் செல்கின்றோம். இங்கு இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் எழுபத்து மூவாயிரம் ரைபிள்களுக்கு பிரியாளிகளுக்கு ஆர்டர்கள் அளித்துள்ளது.
S I G seven one six என்பது பல நாடுகளில் பரவலாக பயன்படுத்தப்படும் ஒரு நவீன அசால்ட் ரைபிள் ஆகும். இந்த ரைபிள் குறித்த இடைவெளிகளில் சுடுதல் திறனில் மேம்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது இந்திய சீர்படைகளுக்கு நவீன போராட்டத்தின் சவால்களை எதிர்கொள்வதற்கான திறனை வழங்கும். இந்த ரைபிள் சுடுதல் துல்லியத்தை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல், அதன் இலகுவான நிறை மற்றும் எளிதில் பயன்படுத்தக்கூடிய தன்மை இதை ஒரு வலுவான விருப்பமாக மாற்றுகின்றது. இந்த ரைபிள் இந்திய சீர்படைகளின் வீரர்களுக்கு ஒரு வரமாக அமையும், ஏனெனில் இது அவர்களது பணிகளை மிகச் சிறப்பாக நிறைவேற்ற உதவும். இதற்கு மேலாக S I G seven one six ரைபிளில் பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பம் இதை தனிப்பட்டதாக மாற்றுகிறது. இதன் கலிபர் மற்றும் துப்பாக்கிச் சுடுதல் வீதம் இதை பல்வேறு சூழ்நிலைகளில் பயன்படுத்தும் திறனை வழங்குகின்றது. இது ஒரு சாதாரண வீரனுக்கு உறுதியான மற்றும் வலுவான பாணிகளின் அனுபவத்தை அளிக்கும். இது அவருக்கு பாதுகாப்பை வழங்கும். இப்போது பி செவன்டி சிக்ஸ் பற்றி பேசுவோம். இது இந்திய கடற்படைக்கு அடுத்த தலைமுறை கப்பல்களை உருவாக்கும் நோக்கில் ஒரு முக்கியமான முன்னேற்றமாகும். பி செவன்டி சிக்ஸ் வடிவமைப்பு கடற்படையின் உத்தேச தேவைகளை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பல் நவீன தொழில்நுட்பத்துடன் பொருந்தக்கூடியது மட்டுமல்ல, அது கடற்கோளில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. பி செவன்டி சிக்ஸ் இல் ரேடார் மற்றும் சென்சார்களின் நவீன முறை இருக்கும். இது எதிரியின் நடவடிக்கைகளை கண்காணிக்க உதவும். இதனோடு இந்த கப்பலில் அதிகப்படியான வேகம் மற்றும் தனிப்பட்ட மாறுதலுள்ள சமுத்திர போராட்டத் திறன் இருக்கும். இது அதை போரில் ஒரு தனித்துவமான சக்தியாக மாற்றும். மேலும் பி செவன்டி சிக்ஸ்க்கு புதிய ஒரு பரிமாணத்தை திறக்கிறது. இது வெறும் ஒரு இராணுவ தளம் அல்ல, இது பல்வேறு மனிதாபிமான பணிகளிலும் மிகச் சிறப்பாக பயன்படும். இயற்கை பேரழிவுகளின் போது நிவாரணப் பணிகள் மற்றும் கடற்படை பாதுகாப்பு நடவடிக்கைகளில் இது முக்கிய பங்கு வகிக்கும். இப்போது நாம் இந்த புதுப்பிப்புகளின் முக்கியத்துவத்தை பற்றி பரிசீலிக்கலாம். காதக் பாம்வர் சக் எஸ்எச் செவன் சிக்ஸ்டீன் ரைபிள்களுக்கான ஆர்டர்கள் மற்றும் பி செவன்டி சிக்ஸ் கப்பல் அனைத்தும் இந்திய பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காக உள்ளன. இந்த முன்னேற்றங்கள் அனைத்தும் இந்திய குடிமக்களின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்புக்கான அரசின் உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துக் கூறுகின்றன. எல்லா நாடுகளுக்கும் வலுவான மற்றும் திறமையான இராணுவத்தை கொண்டிருப்பது மிக முக்கியம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்தியா இந்த வழியில் மிக வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கிறது. உலகளாவிய பாதுகாப்பு சூழல் மாறிக்கொண்டிருக்கும் நிலையில் இந்தியா தனது பாதுகாப்பு அமைப்புகளை மேம்படுத்தும் தேவையை உணர்கிறது. இந்த அனைத்து புதுப்பிப்புகளிலிருந்தும் இந்தியா தனது எல்லை பாதுகாப்பு அமைப்பை மேலும் பலமாக்கிக் கொண்டிருக்கிறது என்பது தெளிவாகிறது. இது இந்திய கடற்படைக்கும் வான்படைக்கும் மட்டுமல்ல, பயங்கரவாதம் மற்றும் பிற பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்கான நமது பாதுகாப்பு திறன்களையும் மேம்படுத்தும். மேலும் சொந்த தயாரிப்புகளை ஊக்குவிப்பது இக்காலத்தில் முக்கியமாகிவிட்டது.
அரசின் முயற்சி இந்தியா பாதுகாப்பு துறையில் சுய நிறைவு அடைய வேண்டும் என்பதே. காதக், பாம்வர்சக் மற்றும் பி செவன்டி சிக்ஸ் போன்ற திட்டங்கள் இதை சாத்தியமாக்குவதற்கு முக்கிய பங்காக உள்ளன. இந்த அனைத்து புதுப்பிப்புகளோடு ஒரு வலுவான பாதுகாப்பு அமைப்புடன் நாம் எப்போதும் நமது நாகரிகத்தை மற்றும் மனிதாபிமானத்தை காக்கும் உணர்வையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். போராட்ட உபகரணங்களை உருவாக்குவதற்கு மட்டுமல்லாமல் நம் தன்னடக்கம், ஒருங்கிணைப்பு மற்றும் அமைதியாக வாழ்ந்திருக்கும் முன்னுரிமையை நம்மிடம் பெற்றிருக்க வேண்டும். இந்த புதுப்பிப்புகள் இந்தியாவின் அகிம்சை மற்றும் ஒருமைப்பாட்டுக்கு பயன் தருகின்றன என்பதை மனதில் கொள்ளுங்கள். நமது பாதுகாப்பு திறனை மேம்படுத்தும் போது நாம் எப்போதும் அமைதி மற்றும் வளமான சமுதாயத்தை உருவாக்க முயல வேண்டும். இந்திய பாதுகாப்பு துறையில் இந்த புதிய மாற்றங்கள் நமது பாதுகாப்பு படைகளுக்கு தகுதியானதாக இருப்பதோடு மட்டுமல்ல, இந்த மாற்றம் இந்திய சமூகத்திற்கு ஒரு நல்ல சந்தேசத்தை அளிக்கிறது. பாதுகாப்பு படைகள் வலுவாக இருப்பினால் சமுதாயமும் பாதுகாப்பான மற்றும் அமைதியான அனுபவத்தை அனுபவிக்கும். நண்பர்களே, இன்று நாங்கள் முக்கியமாக கவனித்த அம்சங்கள் இவை. பாதுகாப்பு என்பது ஒரு படையின் செயல்பாடுகளுக்காக மட்டுமல்ல, இது நம் அனைவரின் பொறுப்பாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் அனைவரும் நமது பங்குகளை புரிந்து கொண்டு இந்தியாவை பாதுகாப்பான மற்றும் வளமான எதிர்காலத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்பதை மறக்க வேண்டாம். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. உங்கள் பரிந்துரைகளை எப்போதும் வரவேற்கிறோம்.